மக்களே, இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேட்டூர் குளத்தூர்லேருந்து மீன் கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து எப்பவும் கேட்டேன்னா 2 நாள் கழித்து தான் கொண்டு வருவாங்க. பொறுக்கி கணக்காக்கி சின்னதாக வெட்டனா
பொரிக்கிறது சின்னதாக தான் இருக்குது.
இந்த அளவு இது இருக்கட்டும், குழம்புக்கு போடட்டும். அதெல்லாம் சின்னதாக வெட்டிருங்க.
அப்புறம் முன்னே சொல்லியிருந்தா அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக போட்டிருப்போம்ல.
போதும் போதும், அப்படி இருக்கட்டும். மொந்த மொந்தமாக நல்லா பெருசுன்னு நல்லா இல்லை. பார்த்துக்குங்க, உங்களுக்கு மீன் வேணும்னு சொல்லுங்கள். ஆனால் ஒரு வருஷம் கழிஞ்சு தான் கொண்டு வருவார். யாராவது குழந்த பிறந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் மாசமாக இருந்தாங்கன்னா அவ்வளவுதான், ஏங்கியே செத்து போயிடுவாங்க.
ம்.
ஏன்டா உண்மைதானே? ஃபோன் அடித்தா ஒரு ஆள் உங்கள் வீட்டில் உங்கள் அக்கா எடுத்துருவா.
குழந்த கல்யாணத்துக்கு.
ஆமா, மீனுக்குமா கூப்பிடாதீங்க.
ஆ ஆ
ம் ம் கூப்பிடுங்க.
எல்லாத்துக்குமா கூப்பிடுங்க.
யார் சொல்லு, இங்கே இரு. டேய், உங்கள் ஏறு ஃபோன் பண்ணிட்டு அவரே ஃபோன் பண்ணுவார். பண்ணிட்டு அது வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுருங்க, நான் இப்போ மீன் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லுவார்.
ஏ, அதான் கொண்டு வருவாரு.
எப்போ கொண்டு வந்து குருவில
பாதியில எல்லாரும் வாங்கிக்கிறாங்க.
ஆ பாதியில் வாங்குவாங்கன்னு அப்போ நம்மகிட்ட சொல்லக்கூடாதுல்ல,
சொல்லலாமா?
சொல்லக்கூடாதுல்ல. பாதியில் கொண்டு வர்றாருன்னா என்ன சொல்லக்கூடாதுல்ல.
சொல்லலாம்.
ம், சொல்லலாம் சொல்லலாம்.
சொல்லாம எப்படி தெரியும் உங்களுக்கு?
ஏன் வெங்காயத்தெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டு உங்கள் அப்பா மீன் கொண்டு வராமல் இருப்பாங்க, நாங்கள் அப்படியே சல்லு ஒலிக்கிட்டு இருக்கிறதா?
ஆ, அதான்.
ஆ ம், அதான் நான் யூடியூப்பில் போட்டு விட்றேன் பாருங்க, நீங்கள் செய்கிறதெல்லாம்.
அதான்.
நீ யூடியூப்லயே போட்டு விடு, எல்லாம் நம்மளுக்கு தான்.
ஆ ஆ ஆ என்ன அப்படிதான் பேசுவியா?
Saranya, நீ பேசுகிற மாதிரியே பேசுகிறான்.
உங்கள் அப்பாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசாத சொல்லிட்டேன்.
மீன் வேணா அதெல்லாம் தாங்கி தான் ஆகணும்.
ம் ம்.
ஆ, மீன் வரணுன்னு தாங்கி தான் ஆகுவ அவன். இவன் நான் வேண்டான்னு சொன்னேன்னா எனக்கு விஷயமே தெரியாது. இப்போ இந்த அக்கா சொன்ன பிறகு நான் நம்பவே இல்லை. இவரை நம்ப முடியாது, தண்ணியில் கூட எழுத முடியாது உங்கள் அப்பா பேரெல்லாம். அதனால நான் நம்பவே இல்லை.
தண்ணியில முதல்ல பேரே எழுத முடியாது.
அதான் அதை எழுத முடியாததில் தான் எழுதலாம், எழுதி பார்க்கலாம். தண்ணியில் எழுத முடியாது, எழுத முடியாது.
பக்கத்துல எழுத முடியுமா?
அதே போல தான் உங்கள் அப்பா. எதில் உங்கள் அப்பா கணக்கில் வைக்கி? தண்ணியிலையா? ம், உங்கள் அப்பா எதுலேயுமே கணக்கில் வைக்க முடியாது.
சரி, இப்ப என்ன பண்ணலாம்?
ம்,
இன்னொரு போச்சு. ம்
வடச்சட்டியில் போட்டு
ம் இருக்குது.
இழுக்க தான் செய்யும்.
ம்.
குழம்பெல்லாம் இதுக்கு சுண்டக்காய் இருக்குது. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு எத்தனை நாளாக கேட்டுட்டு இருந்து எத்தனை நாளைக்கு வர
குணாக்கா 2 கிலோ கேட்குதுன்னாங்க. நான் எனக்கு அப்பயும் தெரியும்.
ம்
அந்த அக்கா கேட்காது பண்ண இல்லை இல்லை குணாக்கா தான் கேட்குதாம்மா அப்படின்னு.
ம். அதான் வச்சிடட்டாப்பா.